இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்கள், இந்த அற்புதமான தருணத்தில் எல்லோருக்கும் இன்ப தேர்ந்து பாய்வது ஒன்று கேப்டன் சினி கிரியேஷன் சார்பாகவே படைத்தலைவன். எங்கள்கிட்ட இல்லாத டிஸ்ட்ரிபியூஷன் இல்லாத, எங்கள்கிட்ட இல்லாத ரிலேஷன்ஸ் கிடையாது. எதுவாக இருந்தாலும் சில பெரும் படங்கள், தக் லைஃப் போன்ற படங்கள், மற்ற மற்ற விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு தக் லைஃப்பை அந்த சோசியல் மீடியா எப்படி கழுவி ஊற்றும் அப்படிங்கிறது இல்லை. மணிரத்னம் வந்து திருடா திருடி எப்போ எடுத்தாரோ அன்னையும் அவர் வந்து சரக்கு தீர்ந்து போச்சு. இருந்தும் அவர் பழைய எடுத்த தளபதி போன்ற படங்களை வச்சு எல்லா இடத்துலையும் அந்த பெண்ணிகளை வந்து அந்த விஷயங்களை வந்து தவறான விஷயங்களை சித்தரித்து கொண்டு தான் இருந்தால் அந்த தக் லைஃப் போன்ற பிரியமான படங்கள் இன்னும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாலும் சில அரசியல் சூழ்நிலை தேட்டர் கிடைக்காம இருந்தனாலும் இன்றைக்கி சொந்த காலில் ரிலீஸ் ஆகிற மாதிரி 13ஆம் தேதி படைத்தலைவன் வருகின்றார். நல்ல கிராமிய சார்ந்த ஒரு உணர்வு சார்ந்த ஒரு உள்ளம் சார்ந்த ஒரு அற்புதமான ஒரு படைத்தலைவன் வருகின்றார். 13ஆம் தேதி மீண்டும் படையெடுத்து வருகின்றார். அவருடைய ரசிகர்கள் கொண்டாடி தீர்க்கப் போகின்றார்கள். ஒரு கேப்டன் குடும்பத்துக்கு பெரிய இழப்புக்கு அப்புறம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகின்றார்கள். படைத்தலைவன் வெற்றிக்கு அப்புறம் தொடர்ந்து அரசியலிலும் அடுத்தடுத்த படங்களிலும் அவர்களுடைய எப்படி வந்து ஒரு 10-20 வருஷம் பிஸியாக இருந்தாலும் அது போன்று கேப்டனை நம்பியவர்களும் கேப்டனை நம்பி வாழ்பவர்கள் அனைவரும் வெற்றியை நோக்கி பயணிப்பார்கள். AMIRTHAHARA சார்பில் சண்முக பாண்டியனுக்கும் இந்த சேனலை பார்த்து கொண்ட ரசிகர்கள் சார்பாக அவருக்கும் பிரம்மாண்டமான வெற்றியடைய நாங்கள் ப்ரே பண்ணுற நண்பர்களே, ஆசீர்வதிக்கிற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்வனுடன் வாழை நலம். நல்லதொரு சந்திப்பில் அற்புதமான ஒரு வீடியோ மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி.